ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1648 3/4/2024 புதன்கிழமை. கருணை வடிவான அண்ணலே, கலியுகத்தை காக்க வந்த வள்ளலே, திருவருள் தன்னை குருவருள் வழி தேடி தேடி உலகோருக்கு அருளுகின்ற தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள் 3/4/2024 புதன்கிழமை. ஆசி வழி உலகோருக்கு ஞானமதை ஆற்றல் பட அருளுகின்ற குருராஜனே, அரசனே, அரங்கனே, நீயே கலியின் சிறந்த ஞானி. அற்புதத்தை உலகோர்கள் அடைகின்ற வண்ணம் அழியாமை எனும் ஞானத்தை அனைவருக்கும் அகிலத்தில் பேதமின்றி அருளுகின்ற ஞான தேசிகனே. தேசிகனே, உன் மார்க்கம் வெற்றி கொள்ளும் தெய்வ நெறி உலகமெங்கும் பரவி நின்று உன் ஆசி வழி உலகோருக்கு ஞான சித்தி இந்த உலகமே ஞானலோகம் ஆகும் வண்ணம் வண்ணமுடன் பேராற்றல் அகிலமெங்கும் வல்லமை பட நிரம்பி கலியுகத்தில் அண்ணல் உன் அவதார நோக்கம் பூர்த்தி கொள்ளும் அகிலத்தார் அனைவருக்கும் ஞான சித்தி உறுதியாகி ஆகிய ஞானிகளே கலியுகத்தில் அளவிலா பெருகி மக்கள் வழி அற்புதங்கள் காணக்கூடும் சடுதி சடுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.